கோமாளிகள் எல்லாம் மேடையில் விடாதீங்க. பாஸ்டருடைய மகன், பாஸ்டருடைய மகள் விடலாம். திருவிருந்தில் இருக்கிற மீதி பொருட்களை பாஸ்டருடைய மனைவி, பாஸ்டருடைய மகன், மகள் குடிக்கலாம். சின்ன பையனா இருந்தா கூட அந்த ஜூஸை குடிக்கலாம். ஒரு விசுவாசி தொடக்கூடாது. ஆசாரிய ஊழியத்தை செய்கிற அந்நியன் கொலை செய்யப்பட கடவன். இதெல்லாம்.
நம்ம திருநெல்வேலி துதியின் கோட்டை ரத்னபால் ஐயா அவங்க வந்து போன ஒரு வீடியோ வந்து பார்த்தோம். நம்ம channel ல ஒரு மூணு நாலு வீடியோக்கு முன்னாடி கிடக்கும். அதாவது திருவிருந்து மீதம் இருக்கிற திராட்சை ரசத்தை என்ன பண்ணிட்டாப்ல, ஒரு மூப்பர் வந்து மடக்கு மடக்குன்னு எடுத்து ஆல்டர்ல நின்று குடிச்சு விட்டாப்ல. என் கையில ஒரு துப்பாக்கி கொடுங்க, அவரை சுட்டு நானும் சுட்டு செத்து போயிடுறேன், ஆஹ் அது எப்படி ஒரு ஆல்டர்ல வந்து நின்று குடிக்கிறது அப்படின்றதுக்கான விளக்கம் நம்ம ரத்னபால் ஐயா பேசுனது தப்பு கிடையாது. ஆஹ் ஏன்னா ஆல்டர்னா ஒரு மரியாதை இருக்கணும் பார்த்துக்கிடுங்க ஆஹ் அப்படின்ற மாதிரி போன வீடியோல பார்த்தோம். இந்த வீடியோ அதோட தொடர்ச்சி. ஐயா பேசின ரெண்டு பார்ட், ரெண்டாவது பார்ட். அதாவது அந்த திராட்சை ரசத்தை மீதம் இருக்கிற அப்பத்தையும் திராட்சை ரசத்தையும் யார் குடிக்கலாம் அப்படின்னா அந்த பாஸ்டரோட பிள்ளைகள் என்ன பண்ணலாம், பிள்ளைகள், மனைவிமார்கள், பேரம்பேத்தி, மருமக, அந்த மாதிரி குடும்பமா வந்து குடிக்கலாம். ஆனா மூப்பர்கள் என்ன பண்ணக்கூடாது, மூப்பர்கள் விசுவாசிகள் குடிக்கப்படாது. இது வந்து எப்படி இருக்கு? சரி, அப்படியே ஒருவேளை அதாவது இன்னைக்கு நீங்க ஒரு ஒரு ஐம்பது பேர் இப்ப இந்த இடம் இந்த இடம் வந்து பாத்தீங்கன்னா நல்லா இருக்கு, எங்கேயா எங்கேயாவது ஊர்காட்டுல எங்கேயாவது நின்று பேசிக்கா, நீ சென்னையில தானே இருக்கேன்னா சென்னை தான். சென்னையிலே இந்த மாதிரி ஏகப்பட்ட இடங்கள் இருக்குங்க. ம் உங்களுக்கு சென்னைனாவே வந்து சினிமாக்கள்லாம் பாத்தீங்கன்னா அப்படியே வந்து சென்ட்ரல் ரயில்வே ஸ்டேஷனையும் கூவத்தையும் என்ன பண்ணுவாங்க, காட்டுவாங்க, பெரிய பெரிய ஷாப்பிங் மால் அந்த மாதிரி. ஆனா சென்னையில மெயின் சிட்டிக்குள்ளேயே இந்த மாதிரி பல இடங்கள் இருக்கு, அமைதியான இடங்கள், யோகா பண்ணலாம். சரி, இப்ப இந்த இடத்துல அதே மாதிரி நம்ம ஒரு சுவிசேஷ கூட்டம் அரேஞ்ச் பண்றோம். பண்ணி என்ன பண்றோம், நம்ம போன வீடியோலயே பார்த்தோம். ஆஹ் திருவிருந்து அப்படின்றது அன்னைக்கு ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து மேல் வீட்டுல வச்சு என்ன பண்ணாப்ல, சர்ச்சில் போய் பருகலை, எல்லாருக்கும் கொடுக்கல. அப்ப அதே மாதிரி நம்மளும் வந்து இந்த இடத்துல என்ன பண்றோம், ஒரு திருவிருந்து எல்லாருக்கும் கொடுக்குறோம்னு வச்சுங்களேன். குறைஞ்சது ஒரு ஐம்பது பேர் வரீங்க, இந்த வீடியோ பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. ஏ சென்னையில இந்த மாதிரி இடம் இருக்கா, நல்லா இருக்கு ஐயா, நல்லா கூலிங்கா என்ன இருக்கு, குளிர்ச்சியா இருக்க, காடு கிடக்க அப்படின்னு வரியா நம்ம கொடுக்கோன்னு வச்சுங்க. ஐம்பது பேருக்கு என்ன பண்ணணும், ஒரு அறுபது எழுபது பேருக்கு கலக்கணும். அப்பந்தான் ஐம்பது பேருக்கு கொடுக்க முடியும். அப்ப ஐம்பது பேருக்கு கொடுக்குற இடத்துல பத்து மீதி வரும், பத்து பேரோடது மீதி வரும் இல்லையா? கிரேப் ஜூஸ் வேற ஒன்றும் இல்லை.
அப்போ பத்தாயிரம் பேர் வரக்கூடிய துதியின் கோட்டையில பத்தாயிரம் பேருக்கு கலக்கும் போது குறைஞ்சது பதினோராயிரம் பேருக்கு கலக்கணும். பதினோராயிரம் பேருக்கு கலக்கினாதான் பத்தாயிரம் பேருக்கு என்ன பண்ண முடியும்? இல்ல ஒரு நூறு பேர் வந்து கையை வச்சுக்கிட்டு ஐயா எங்களுக்கு திருவிருந்து கொடுங்க போது இல்லைன்னு சொல்ல முடியாது இல்லையா? அப்போ ஆயிரம் பேர் இது உள்ளது மீதி மீதி வரும். அப்ப அந்த ஆயிரம் பேருக்கு உள்ளதை நம்ம ரத்னபால் ஐயாவும் அவங்க குடும்பமா உட்கார்ந்து பயிலுவ பேரம்பேத்தி குடிச்சாங்கன்னா என்ன வரும்? என்னையா வரும்? சுகர் வரும். சுகர் சுகர் என்ன ஆயிரும்? அதிகமாயிரும். அதையும் மீறி மடக்கு மடக்குன்னு மொத்தமா உட்காந்து தனியா உட்காந்து குடிக்கிறாங்க அப்படின்னா பேதி ஆகும். இந்த மாதிரி காடை என்ன பண்ணணும்? திருநெல்வேலி துதியின் கோட்டை பக்கத்துல தேடிக்கிட்டு அலையணும். அப்போ அளவுக்கு மிஞ்சினால் அமிர்தமும் நஞ்சு. அதுதான். அதாவது இன்னைக்குள்ள ஊழியக்காரர்கள் வந்து பாத்தீங்கன்னா அவங்க வாரிசு ஊழியம், அந்த வாரிசு ஊழியத்தை ஆஹ் என்கரேஜ் பண்றதுக்காக இந்த மாதிரி விஷயங்களை என்ன பண்றாங்கன்னா அவங்களுக்கு சொல்ல தெரியாம சொல்றாங்க. ஓப்பனா சொல்ல போனா அதுதான் நம்ம துதியின் கோட்டை ரத்னபால் ஐயாவாகட்டும், என்எல்ஏஜ் மோகன் ஐயாவாகட்டும், நம்ம பால்தநகரன் ஐயாவாகட்டும், இவங்க இந்த மாதிரி சர்ச் மினிஸ்ட்ரி ஆகட்டும், இல்லை இண்டிவிஜுவல் ஊழியம் ஆகட்டும், எல்லாருமே வந்து அவங்க ஆதரிக்கிறது வந்து பாத்தீங்கன்னா வாரிசு ஊழியம். தங்களுக்கு அப்புறமா தங்க பிள்ளைகள், பிள்ளைகளுக்கு அப்புறமா பேரம்பேத்தி. ஆனா அது அவங்களுக்கு சொல்ல தெரியல. சொல்ல தெரியாம என்ன பண்ணிட்டு இருக்காங்க? திராட்சை ரசத்தை நாங்க மட்டும் தான் குடிப்போம், வியாதியில கிடப்போம், சுகர் அதிகமாகி என்ன பண்ணுவோம் அந்த மாதிரி. அப்ப அவங்களுக்கு என்ன சொல்ல தெரியல. அதாவதுங்க இதுக்கப்புறம் இந்த வீடியோ வந்து நான் பேசுறேன், கொஞ்சம் அப்செட் பண்ணிக்கிறது கஷ்டமா தான் இருக்கும். வாரிசு ஊழியம் சரியா தப்பா? ஆஹ் நம்ம இப்ப நம்மளுக்கு எல்லாருக்கும் தெரிஞ்ச துதியின் கோட்டை ஐயால இருந்து இந்த மாதிரி ஒரு சிலரை என்ன பண்ணுவோம், நம்ம மோகன் சீலாசரஸ் நாலு மாவடிக்காரரு அண்ணன் அவரை வச்சு என்ன பண்ணுவோம், கம்பேர் பண்ணி பேசுவோம். அதாவது ஆஹ் தூத்துக்குடியில நாலு மாவடி எப்படியோ அதே மாதிரிதான் திருநெல்வேலியில துதியின் கோட்டை. அந்த ஊர்க்காரங்க அம்பிட்டு பேருக்கும் தெரியும், ரெண்டு பெரிய தலைக்கட்டு. தூத்துக்குடிக்கு அவரு டானு, மோகன் சீலாசரஸ் அண்ணன். இங்க வந்து யாரு, நம்ம ரத்னபால் ஐயா திருநெல்வேலி டானு. அப்போ வாரிசு ஊழியம் நல்லா கேட்டுங்க. இதுக்கப்புறம் நான் பேசுறேன், கட்டாயம் இந்த வீடியோ வியூஸ் போகாது, நீங்க நிறைய பேருக்கு ஷேர் பண்ண மாட்டீங்க. ஏன்னா நான் வாரிசு ஊழியத்துக்கு சப்போர்ட் பண்ணி தான் பேச போறேன். முதல்ல கிளைமேக்ஸ் சொல்லிடுறேன். தயவு செய்து எப்பா நீ வாரிசு ஊழியம் தேவை கிடையாதுப்பா அப்படின்னு சொல்லி திட்டி பேசுனா நாங்க என்ன பண்றோம்? நீங்க என்ன ராஜாக்கள் காலத்து மந்திரி காலத்துல இருக்கியா? இயேசு கிறிஸ்து எல்லாரையும் என்ன பண்ணியிருக்காரு? ஆசாரியர் ஆக்கியிருக்காரு, எல்லாரையும் லேவியர்னு இருக்காரு, எல்லாரும் ராஜா மந்திரி முந்திரின்னு இருக்காரு. நீங்க என்னையா அவங்களுக்கு போய் சொம்பு தூக்கிட்டு இருக்கியா சார்லஸ்ன்றவங்க, தயவு செய்து இந்த வீடியோ இதோட கட் பண்ணிட்டு வெளியே போயிருங்க. நீங்க யாருக்கும் ஷேர் பண்ணணும், சேனக்கிழங்கு உரிக்கணும்னு அவசியம் கிடையாது. இந்த வீடியோக்கு லைக் பண்ணணும்னு அவசியம் கிடையாது. டிஸ்லைக்கை போட்டு கமெண்ட்ல நாலு திட்டு திட்டிட்டு இப்பவுமே வெளியே போயிருங்க. நான் இந்த வியூஸ்க்காக சப்ஸ்கிரைபருக்காக போடலை.
நான் இதுவரை சின்ன பையன்ல இருந்து நான் கிறிஸ்தவத்துல இருந்து திருச்சபை கக்கூஸ் பாத்ரூமை கழுவி விட்டு பல ஊழியக்காரர்களை பத்தி அனலைஸ் பண்ண விஷயத்த உங்களோட நான் ஷேர் பண்றேன். அதாவதுங்க, வாரிசு ஊழியம் இன்னைக்கு சிஎஸ்ஐ, இசிஐ, லுத்ரன், அட்வென்டிக் திருச்சபை, சால்வேஷன் ஆர்மி, ஆர்சி, இந்த மாதிரி பல சபைகள் இருக்கு. உங்களுக்கு வாரிசு ஊழியம் வேண்டாம் அப்படின்னா அந்த மாதிரி சபைகளுக்கு நீங்க போயிருங்க. திருச்சபைகளுக்கு அங்க போனீங்கன்னா பாஸ்டருக்கு அப்புறமா அவங்க பையன் பேரம்பேத்தி என்ன பண்ண மாட்டாங்க, பாஸ்டரா வருவாங்க. இன்னைக்கு உதாரணத்துக்கு சென்னையில இப்ப நான் இருக்கிறது திருமுல்லை வாயில்னு ஒரு இடத்து பக்கத்துல இருக்கேன். திருமுல்லை வாயில்ல ஒரு சபையில பாஸ்டரை போடுறாங்கன்னா அவங்க பையனும் பாஸ்டர் ஆகுறாரு, படிச்சுட்டு வராருன்னா அவரை தூக்கி என்ன பண்ணுவாங்க, வண்டலூர்ல போடுவாங்க. இல்லைன்னா அவர் வண்டலூர்ல இருக்காருன்னா அவரை தூக்கி என்ன, அவங்க பையனை தூக்கி எங்க போடுவாங்க, கடலூர்ல போடுவாங்க. அதே சபை அதே சர்ச்சு எனக்கு அப்புறம் என் பையனுக்கு கொடுங்கன்னா அப்படியே கொடுத்தாலும் அது அவர் வந்து ஒரு லேபர், கூலிக்கு பிரசங்கம் பண்றவர், ஸ்தாபன சபை பாஸ்டர்களை பொறுத்தவரை. அப்போ உங்களுக்கு வாரிசு ஊழியம் வேண்டாம், எனக்கு வந்து ராஜாக்கள் காலத்து இது மாதிரி தேவையில்லை அப்படின்னீங்கன்னா ஸ்தாபன சபைகளுக்கு போங்க. ஆனா இந்த வீடியோ பார்த்துக்கிட்டு இருக்க நீங்களும் நானும் போறது இண்டிவிஜுவல் சபை, ஒரு பெண்டிகாஸ்டல் சபை, ஒரு தனி ஊழியத்துக்கு போயிட்டு அங்க போய் நீ வாரிசு ஊழியத்தை பண்ணப்படாது, பாஸ்டர்மார்களுக்கு அப்புறமா அவங்க பிள்ளைகள் எப்படி வந்து அப்படின்ற மாதிரி நம்ம வந்து நம்ம அதை நம்ம எதிர்பார்க்கறது நம்ம மேல உள்ள தப்பு, விசுவாசிகளாகிய உங்க மேலையும் என் மேலையும் உள்ள தவறு. என்னன்னு சொல்றேன் கேளுங்க. அதாவது இந்த ஹாஸ்பிட்டல் ஊழியம் பண்ணிக்கிட்டு இருக்கோம், உங்களுக்கு தெரியும் இல்லையா, நான் பண்ணிக்கிட்டு இருக்கேன். நிறைய நண்பர்கள் சப்போர்ட் பண்றீங்க. இப்போ லாஸ்ட்டாக கூட என்ன பண்ணியிருந்தேன், யூரின் பேக் ஒன்று கொடுக்கறதுக்குன்னு அனௌன்ஸ்மெண்ட் கொடுத்துருந்தேன். ஆக்சுவலாக அந்த யூரின் பேக் வந்து கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலில் அவங்களே கொடுக்குறாங்க, ப்ளஸ் அதுக்கு எக்ஸ்பீரி டேட்லாம் இருக்கான். அதனால நேற்று வந்து என்ன பண்ணோன்னு கேட்டிங்கன்னா, ஒரு இடத்துல போயிட்டு யூரின் பேக் வாங்குறதுக்கெல்லாம் போயிட்டேன். அப்புறம் அவங்க தான் சொன்னாங்க எக்ஸ்பீரி டேட்லாம் இருக்குது. சரி அப்போ முதியோர் இல்லத்தில் கொடுத்துடலான்னா, ஒருவேளை எக்ஸ்பீரி டேட் ஆனதுக்கு அப்புறமா அவங்க ஏதாவது அதை மாட்டி விட்டு அந்த தாத்தா பாட்டி மண்டையை போட்டாங்கன்னா நம்ம மேலே பழி வரும். அதனால வந்து என்ன பண்ணோம், நேற்று ஒரு வாக்கரும், நேற்று வீடியோ பார்த்தவங்களுக்கு தெரியும், ஒரு வாக்கரும் அது என்னது நாப்கின், அது என்னது அந்த மோஷன் போவாங்க இல்லையா, யூரின் போவாங்கல்ல வயதானவங்க, அதை நம்ம சின்ன பிள்ளைகளுக்கு கட்டி விடுவோம்ல சர்ச்சுக்கு தூக்கிட்டு போகும்போது பிள்ளைகள் மோன்றக்கூடாதுன்ட்டு, அந்த அது பேர் என்ன சொல்லுவாங்க, டைப்பரா, அதையும் என்ன பண்ணோம், வாங்கி கொண்டு போய் ஒரு முதியோர் இல்லத்துல கொடுத்துட்டு வந்தோம். இந்த வேலை இந்த ப்ராஜெக்ட் பண்றதுக்கு கிட்டத்தட்ட மூணு நாள் ஸ்கிப் ஆயிருக்கு.
ஞாயிற்றுக்கிழமை பண்ண வேண்டியது பசங்க சர்ச்செல்லாம் முடிச்சுட்டு என்ன பண்றானுங்க, என் பையன் எங்க வீட்டுல வாடகைக்கு இருக்கிற பசங்க வாலிப பசங்க வரானுங்க. எல்லாம் அஞ்சு மணிக்கு வரான். சர்ச்சில் கிளீனிங் வேலையெல்லாம் முடிச்சுட்டு வந்த பிறகு பார்த்தீங்கன்னா அவனால் என்ன பண்ண முடியல, போக முடியல. நான் என் பையனை என்ன பண்ணிட்டேன், எப்படியாவது நீ போடாடே, அப்போ பணம் போட்டவங்க என்ன நினைப்பாங்க, நம்ம ஏதோ அதை ஸ்கிப் பண்ணிக்கிட்டே இருக்கிற மாதிரி இருக்கு, நல்லா இல்லை, போயிட்டு வா. அவன் எழும்பிட்டான். அவன் அந்த டயர்ட்லயும் என்ன பண்ணிட்டான், எழும்பிட்டான். ஆனா கூட இருக்கிற பசங்க எழும்பல, வரமாட்டேன்றாங்க. அப்புறமா நேத்து பாருங்க, நேத்து முகரம் லீவோட என்ன பண்ணோம், ஸ்கூல் காலேஜ் லீவு போய் பண்ணலாம் அப்படிங்கும்போது அதுல ரெகுலரா வர ரெண்டு பசங்க வரல. இன்னைக்கு ஒரு நாள் தான் எங்களுக்கு லீவு, டயர்டா இருக்கு, நாங்க தூங்க போறோம். ஸ்கூல் காலேஜ் படிக்கிற பசங்க வரமாட்டேன்ட்டான். அப்புறம் என் பையன் இன்னொரு பையனை பிடிச்சி அவன் அவனை பிடிச்சி அப்புறம் இன்னொருத்தனை பிடிச்சி மூணு பேரா போய் நேற்று என்ன பண்ணானுங்க, நேற்று ஆக்சுவலாக அஞ்சு பேர் போக வேண்டியது, ஆனா மூணு பேர் போயிட்டு வந்தானுங்க. அப்போ இது காரணம் என்ன? நான் ஒரு ஊழியம் பண்றேன், அந்த ஊழியத்தை என் பையன் பண்றதுனால அவன் என்ன பண்றான், கேப்டனா இருந்து அவனுக்கும் உடம்பு வலிக்கும், அவனுக்கும் ஞாயிற்றுக்கிழமை ஒரு நாள் சர்ச்சுக்கு போயிட்டு வந்து தூங்கணும்னு இருக்கும், இல்ல முகரம், இல்ல தீபாவளி, பொங்கல், தீப என்னது ஈஸ்டரு, கிறிஸ்மஸ், எல்லா நாள்லயுமே அவனுக்கும் என்ன பண்ணும், ஒரு நாள் ரெஸ்ட் எடுப்போம், இல்லைன்னா எங்கேயாவது ஜாலியா போயிட்டு வருவோம். அந்த நேரத்துல போய் ஒரு ஹாஸ்பிட்டல் ஊழியத்துக்கு அப்பா போக சொல்றாருன்னு மனசுக்குள்ள என்னை திட்டுவான். இருந்தாலும் நம்ம அப்பா ஒரு ஊழியத்தை பண்றாங்க, நம்ம அதை என்ன பண்ணணும், நம்ம அதை கோஆர்டினேட் பண்ணி நம்ம பசங்களை கூட்டு போகணும். அந்த எண்ணம் யாருக்கு வரும்? வாரிசுகளுக்கு தான் வரும். இதே நான் சம்பளத்துக்கு ஒரு பையனை நான் வேலைக்கு கூப்பிட்டா வருவான். அன்னைக்கு ஒரு நாள் ரெண்டாயிரம் ரூபாய் என்ன பண்ணுவான், ஹாஸ்பிட்டல் ஊழியமான எந்த ஹாஸ்பிட்டலுக்கு நான் போனோம், இல்லை ராஜீவ்காந்தி அரசு மருத்துவமனைக்கு போகணும் பார்த்துக்கா, இல்லை ஓமந்தூர் போகணும், இல்லை ஸ்டான்லி போகணும் பார்த்துக்கா சென்னையில, இல்லை செங்கல்பட்டு அரசு மருத்துவமனைக்கு போயிட்டு வரணும், இல்லை திருநெல்வேலி போ, தூத்துக்குடி போ, கன்னியாகுமரி போனாலும் அவன் சம்பளத்துக்கு வருவான். என்னதான் சம்பளத்துக்கு வந்தாலும் என் பையன் அளவுக்கு என்ன பண்ண மாட்டான், நம்ம அப்பா பேரை காப்பாற்றணும், நம்ம அப்பா வந்து வாக்கு கொடுத்துட்டாங்க, பல பேர்கிட்ட துட்டு வாங்கியிருக்காங்க, அந்த துட்டுல அந்த ஊழியத்தை செய்யணுன்ற எண்ணம் நம்ம அப்பாவுக்கு அவமானம். அது வந்து சம்பளத்துக்கு வேலை பார்க்குறவங்க கிட்ட இருக்காது. அதே மாதிரி இன்னொன்னு பாருங்க, நம்ம ஹாஸ்பிட்டல் ஊழியத்தை வச்சே சொல்றேன். என்ன மோகன் சிலாசரசனை ஜெயிலில் பிடிச்சி போட்டார்ல, போட்டதுக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா நம்ம வாலிப பசங்கள்ல ஒரு பையன் வரமாட்டேன்ட்டான். அவங்க அம்மா அப்பா என்ன சொல்லிட்டாங்க, ஏ ஒன்னு ஜெயிலில் பிடிச்சி போட்டாரு, அதே மாதிரி என் பையனையும் போட்டுறக்கூடாது. ஏக்கா நான் நான் அவரை அது பேசுனது அது வேற கதை, இந்த ஹாஸ்பிட்டல் ஊழியத்துக்கு என்னக்கா ஆக போகுது, அதெல்லாம் ஒன்றும் பண்ண மாட்டார் மோகன் சிலாசரசன்னே.
உங்க பையனை ஜெயில புடிச்சு போட்டு, ஐயோ மோகன் சிலாசரஸ் என்ன வெறி கொண்ட சிங்கமா சுத்திக்கிட்டு இருக்காரு, யாரை ஜெயில புடிச்சு போடலான்ட்டு என் பையல போட்டுறக்கூடாதுன்னு சொல்லி கிட்டத்தட்ட நான் அது யார் அந்த பையன் நான் சொல்லலை, நீங்க ரெகுலரா வீடியோ பாக்குறவங்களுக்கு தெரியும். அந்த எதுலையுமே அந்த பையன் கிட்டத்தட்ட நம்ம ஹாஸ்பிட்டல் ஊழியம் ஆகட்டும், முதியோர் இல்லம் ஆகட்டும், தொடர்ந்து இப்போ நான் ஜெயிலுக்கு போயிட்டு வந்ததுக்கு அப்புறம் கிட்டத்தட்ட ஒரு ஆறு ஏழு ப்ராஜெக்ட் பண்ணியிருப்போம். அந்த ஆறு ஏழு ப்ராஜெக்ட்ல அந்த பையன் கிடையாது. நேற்று முதியோர் இல்லத்துக்கு வந்தான். அவங்க அம்மா அப்பா கிட்ட சண்டை போட்டு என்ன பண்ணான், என்ன ஜெயில பிடிச்சி போட்டாலும் பரவாயில்ல, நான் அந்த பசங்களோட போய் பண்றேன்ட்டு என் பையனோட சேர்ந்து என்ன பண்ணான். நேற்று தான் அந்த நீங்க நல்ல அந்த திரும்ப நம்ம ப்ராஜெக்ட் பண்ண வீடியோ நம்ம ரெக்கவரிங் ஆன்சர் இது போய் பாருங்க. அந்த பையன் நான் ஜெயிலுக்கு போயிட்டு வந்ததுக்கு அப்புறம் ஒரு வீடியோல கூட கிடையாது. நேற்று முதியோர் இல்லத்துல தான். ஆனா வாரிசு எங்க அப்பாவை நீ ஜெயில பிடிச்சி போட்ட, போடு, என்னையும் பிடிச்சி போடு, நான் ஹாஸ்பிட்டல் ஊழியம் பண்றேன், முதியோர் இல்லம் போறேன், பிடிச்சி போடு, யார் வருவா? அப்ப நம்மளோட ஊழியத்தை இன்னைக்கு ஒரு திரும்ப அதை எடுத்து பண்ணக்கூடியது நம்ம வாரிசுகள் தான் அக்கறையோட பண்ணுவாங்க. சம்பளத்துக்கு நம்ம ஒரு ஆட்களை போட்டோம்னா மூப்பரு கமிட்டி பண்ண மாட்டாங்க. அதே தான் இண்டிவிஜுவல் பெந்தேகோஸ்தே சபைகளும் தனி ஊழியமும் அதே தான், தனி ஊழியக்காரங்களும் அதே தான். தனக்கு அப்புறமா தான் பிள்ளைகிட்ட கொடுத்தாதான் அந்த ஊழியம் நம்ம அப்பா பேரை காப்பாற்றணும், நம்ம அப்பா ஒரு விஷயத்தை ஆண்டவரோட தரிசனத்தோட இந்த ஊழியத்தை ஆரம்பிச்சிருக்காங்க, துதியின் கோட்டை ரத்னபால் ஐயா ஆரம்பிச்சிட்டாரு, ஓகே அதை நான் செய்யறேன் அப்படின்னுட்டு அவங்க வாரிசுகள் தான் அவங்க அப்பா காலத்துக்கு அப்புறமாவும் செய்வாங்க. எந்த ஒரு எந்த ஒரு தடங்கள் வந்தாலும் அந்த ஊழியத்தை விட மாட்டாங்க. துதியின் கோட்டை இடிபடாம என்ன நடக்கும், அவங்களுக்கு அப்புறம் அவங்க பிள்ளைகள், பிள்ளைகளுக்கு அப்புறம் பேரம்பேத்தி அதை ரன் பண்ணி கொண்டு போவாங்க. இன்னைக்கு பால் தினகரன் ஐயா மினிஸ்ட்ரியை நீங்க இனிமே அசைக்க முடியாது. பால் தினகரன் ஐயாவுக்கு அப்புறம் அவன் பையன், இப்ப அவர் அவரு சாரி பால் அவன் பால் தினகரன் ஐயாவோட பையன் அவன் ஒரு சொங்கி பையன் மாதிரி இருக்கான். இருந்தாலும் ஆக மொத்தத்துல அவங்க மருமகன் மக அப்படியே கொண்டு போயிருவாங்க அந்த மினிஸ்ட்ரியை. நம்ம ஆயிரத்தி எட்டு குறைகள் இருக்கும், கிரிட்டிசைஸ் இருக்கணும், அதெல்லாம் பத்தி பேசல. ஊழியம் நடக்கும். என்எல்ஏஜி மோகன் ஐயா அவர் ஆக்சுவலா பாத்தீங்கன்னா அது அவங்களது வந்து வேற, அது ஏஜி, அவரு அதை இண்டிவிஜுவல் சொத்தா மாத்திக்கிட்டாரு. அதனால அது அவரை இந்த லிஸ்ட்ல கொண்டு வர முடியாது. இதே நாலு மாவடி கதையை பாருங்க, அவ்வளவுதான், வாரிசு கிடையாது. இதுக்கப்புறம் ட்ரெஷரர் ட்ரஸ்டி, நம்ம பாஷையில சொல்லணும்னா மூப்பர்கள் கமிட்டியில உள்ளவங்க, அவ்வளவுதான். அந்த ஊழியம் மோகன் சிலாசரசனுக்கு அப்புறம் காலி ஆயிரும். அவரோட தரிசனம் மோகன் சிலாசரசன்னு நான் சின்ன பையனா இருக்கும்போது கொலாய் மைக்கை பிடிச்சிக்கிட்டு தெரு தெருவா வந்து டிராக்ஸ் கொடுத்து அந்த மாதிரி வளர்ந்தவர். அவருக்கு ஆண்டவராகிய இயேசு கொடுத்து கொடுத்த தரிசனம் இப்போ இடையில நாசமா போயிட்டாருன்னு வச்சுங்களேன்.
ஜீசஸ் ரெடிம்ஸ் மோகன் சீலாசரசனுக்கு அப்புறமா காலி ஆயிரும். வேணா அவர் இறந்ததுக்கு அப்புறம் ஒரு கல்லறையை நாலு மாவடிக்குள்ள கட்டி என்ன பண்ணுவாங்க, வரவெல்லாம் தொட்டு கும்பிட்டுட்டு போ, காணிக்கை போட்டு போ, அதை நினைவிடமா மாத்தி மாத்துவாங்களே தவிர அந்த ஊழிய பாரம், அந்த ஊழிய அழைப்பு அப்பாவுக்கு அப்புறமா உங்க பசங்க பண்ணும்போது தான் அந்த ஊழிய அழைப்பு, ஊழிய பாரம் நடக்கும். நான் சொல்றது தனி ஊழியம், இண்டிவிஜுவல் ஊழியம் இல்லை, நான் பண்ற மாதிரி ஒரு ட்ரஸ்ட்டு, ஆர்கனைசேஷன், நற்பணி மன்றம் அந்த மாதிரி இதை சொல்றேன். சிஎஸ்ஐ, இசிஐ, லுத்ரன் அந்த சர்ச் மினிஸ்ட்ரியை பத்தி நான் பேசலை. அப்படி உங்களுக்கு பிடிக்கலையா இந்த வீடியோ பார்த்துக்கிட்டு இருக்கவங்க, அப்பாவுக்கு அப்புறமா எப்படிப்பா பையன் இருக்கிறது, சர்ச்சில் எத்தனை மூத்த விசுவாசிகள் இருக்கும், எங்களை யாரையாவது ஒருத்தரை பிடிச்சி என்ன பண்ணுங்க போடுங்க அப்படின்னீங்கன்னா நீங்க அந்த சர்ச்சுக்கு போவாதீங்க, அவ்வளவுதான் சொல்லணும். உங்களுக்கு வாரிசு ஊழியம் பிடிக்கலையா, வாரிசு ஊழியம் இல்லாத ஸ்தாபன சபைகளுக்கு போங்க. ஆர்சிக்கு சரி வேண்டாம், ஆர்சி மாதாம்மா சிலை வழிபாடு, சிஎஸ்ஐ போங்க, இசிஐ போங்க, லுத்ரன் போங்க, அட்வென்டிக் திருச்சபை போங்க, இன்னும் ஏகப்பட்ட சபைகள் இருக்கு, அந்த மாதிரி சபைகளுக்கு போங்க. உள்ளுக்குள்ள கிடந்துக்கிட்டு வாரிசு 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 வாரிசு, அப்பாவோட தரிசனத்தை பையன் தான் நிறைவேற்றுவான். சரியா? சும்மா வந்துகிட்டு கண்டவனையும் உள்ள விட்டு, இப்ப ஐயா சொன்னார்ல, கண்ட கோமானியும் மேடையில ஏத்தாதீங்க. அதுதான் பிராக்டிக்கலா யோசித்து பாருங்க. நீங்களே ஒரு ஊழியத்தை ஆரம்பிங்க. ஒண்ணும் இல்லை, ஒரு பத்து பேருக்கு சாப்பாடு போடுற ஊழியத்தை ஆரம்பிங்க. உங்க பையனை விட்டுட்டு சம்பளத்துக்கு ஆள் போ எடுத்து என்ன பண்ணுங்க பண்ணுங்க. உங்க பையன் இல்லை, உங்க பொம்பளை பிள்ளை இருந்தாலும் ஓகே. ஒரு நாள் நீங்க சாப்பாடு போடுவீங்க, ரெண்டு நாள் போடுவீங்க, மூணாவது நாள் உங்களால போட முடியாது. ஒரு சாப்பாடு ஒரு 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 எண்பது ரூபாய் பொட்டலத்தை உங்களால என்ன பண்ண முடியாது, வாங்கி ஒரு பத்து பேருக்கு உங்களால கொடுக்க முடியாது. அதே உங்க வாரிசுகள் இருந்தா மட்டும்தான் உங்க பேரை காப்பாத்துறதுக்காக உங்க வீட்டுல வளர்ந்தவன் தான் என்ன பண்ணுவான், உங்க கையால சோறு வாங்கி தின்னவன் தான் அப்பாவோட தரிசனம் என்ன அப்படின்றத அவன் அவன் சைக்காலஜியா சின்ன வயசுல இருந்து பார்த்து அந்த ஊழியத்தை கண்டினியூ பண்ணுவான். ஓகே பாய், எனக்கு அடுத்து வேலை வந்துருச்சு, ஃபோனு ஃபோன் வருது. சரி, அடுத்து வந்து நான் எங்கே போகணும், அம்பத்தூர் போகணும். அங்கே ஏதாவது ஒரு காடு இருந்தால் அங்கே வேலையை முடிச்சுட்டு அடுத்த வீடியோ கண்டினியூ பண்ணுறேன்.
சோமங்கலம்ல இருக்கிற லிட்டில் ட்ராப்ஸ்ன்ற ஒரு ஆர்ஃபனேஜ் வந்தோம். இது வந்து வயசானவங்க, நம்ம சின்ன பசங்களுக்கு போயிருப்போம், பார்த்துருப்பீங்க. இது வந்து வயசானவங்க. இங்கே வந்து ஒரு நானூறு பேர்கிட்ட இருக்காங்க. நானூறு பேருக்கு எங்களால் பண்ண முடியல. இன்னைக்கு சும்மா ஒரு ட்ரையலுக்காக டைப்பர்ஸ் அப்புறம் வாக்கிங் ஸ்டிக் கொடுக்கலான்னு வந்தோம்.
இனிமேல் வர வரப்போகிற காலத்தில் நாங்கள் நிறையா பண்ணலான்னு இருக்கோம், சாப்பாடு போடலான்னு இருக்கோம். இன்றைக்கி வந்து பார்த்தோம், இது ஒரு புது எக்ஸ்பீரியன்ஸாக இருந்துச்சு. இங்கே வந்து பார்த்தோம், அவங்களால ஒரு ரூம்குள்ளே தான் இருக்காங்க, ரூமும் இருட்டாக இருக்குது. அதில் ஒரு முப்பது பேர் இருக்காங்க, அவங்களால வெளியும் போக முடியாதான். அதே இடத்துல தான் பாத்ரூம் போகிறாங்க, அதே இடத்துல தான் சாப்பிட்றாங்க, எல்லாமே அதே இடத்துல தான் பண்ணுறாங்க. டிவி கூட இருக்குது, அது குட்டியாக இருக்குது, அதுவும் ஒன்றும் ஒழுங்கா அது வேறு அவங்களுக்கு வேறு என்டர்டைன்மெண்ட்டே இல்லை. பார்த்து ரொம்ப கஷ்டமாக தான் இருக்குது. இனிமேல் அடுத்த வாரத்துலேருந்து இவங்களுக்கே பண்ணலான்னு இருக்கோம்.